கடந்த ஐநூறு வருடங்களுக்கும் மேலாக ஐரோப்பாவிலும் உலகிலும் பண்பாடு, பொருளாதாரம், இராணுவம், அரசியல் ஆகியவற்றில் வலுவான செல்வாக்கை கொண்ட ஒரு நாடாக விளங்கி வரும் பிரான்ஸ் நாடுதான் ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடாகும். இந்த நாட்டை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களைத்தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் காண இருக்கின்றோம். மொத்தம் இரண்டு லட்சத்து பதினோராயிரம் சதுர மைல்கள் பரப்பளவு கொண்ட பிரான்ஸ் நாட்டின் நிலப்பரப்பானது பல்வேறுபட்ட புவியியல் அமைப்புகளை கொண்டதாகும். ரோம பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு பெருவாரியான மக்கள் இங்கே குடியேறியதன் விளைவாகவே உருவான இந்த நாடு பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் மிகப்பெரிய குடியேற்ற நாடாகவும் விளங்கியிருக்கின்றது. உலகின் மிக வளர்ச்சியடைந்த மதச்சார்பற்ற குடியரசு நாடான பிரான்ஸ் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில் உலகில் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தையும் ஐரோப்பிய அளவில் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. ஐரோப்பாவிலேயே செல்வ வளம் மிக்க நாடான பிரான்ஸ் உலகின் நான்காவது மிகப்பெரிய நாடாகவும் உள்ளது. உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட எட்டு அணுசக்தி கொண்ட நாடுகளில் பிரான்சும் ஒன்று. பிரான்ஸ் தான் உலகிலேயே அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இடமாகும். இங்கு ஆண்டுதோறும் சுமார் எண்பத்தி இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். உலகின் பெரும்பாலான நாடுகளில் முட்டையானது வெண்மை நிறத்தில் இருந்தாலும் பிரான்ஸ் நாட்டில் முட்டைகள் அனைத்துமே பழுப்பு நிறத்தில் தான் அமைந்திருக்கும். பல நூற்றாண்டுகளாகவே பிரெஞ்சு விவசாயிகள் பல்வேறு விதமான கலப்பின கோழிகளை கொண்டிருந்ததே இதற்கு காரணம். உலகிலேயே இலக்கியத்திற்காக அதிக நோபல் பரிசுகளை பெற்ற நாடாக பிரான்ஸ் விளங்குகின்றது. இதுவரை பதினைந்திற்கும் அதிகமான நோபல் பரிசுகளை பெற்றிருக்கின்றது இந்த நாடு. உலகிலேயே முதன்முறையாக வாகன பயண போக்குவரத்து அமைப்பினை அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ் தான். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதுகளிலேயே இது பயன்பாட்டில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ரேடார் கருவிகளை கொண்ட கப்பல் பிரான்சில் தான் உள்ளது. மாஞ்ச் என அழைக்கப்படும் இது அணுசக்தி ஏவுகணைகளை கூட தொடர்ந்து கண்காணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவைச் சேர்ந்த மிகப்பெரிய துரித உணவுகளை வழங்கும் நிறுவனமான மெக்டொனால்ட்ஸ் உலகம் முழுவதும் தனது கிளைகளை கொண்டிருந்தாலும் அமெரிக்காவிற்கு வெளியே அதிக லாபம் பெறும் இடம் பிரான்ஸ் தான். பிரான்ஸ் நாட்டில் மட்டும் ஆயிரத்திற்கும் அதிகமான ரெஸ்டாரண்ட்களை கொண்டிருக்கின்றது மெக்டொனால்ட்ஸ் நிறுவனம். உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் பிரான்சில் உள்ள பாரிஸ், மேர்ஸ்லி, போர்டாக்ஸ் போன்ற இடங்கள் பிரசித்தி பெற்ற இடங்களாகும். பாரிஸில் உள்ள ஈஃபில் டவரை காண்பதற்காக மட்டும் உலகெங்கிலிருந்தும் வருடத்திற்கு எண்பது லட்சம் மக்கள் வருகை தருகிறார்கள். இன்று நாம் பயன்படுத்தும் கேமரா தொழில்நுட்பம் கொண்ட செல்போன்கள் முதன் முதலில் பிரான்சில் தான் உருவாக்கப்பட்டது. பில்ஃபி கான் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் இது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் பிரான்சில் உருளைக்கிழங்குகளை பயிரிடுவதும் உண்பதும் சட்டவிரோதமாக இருந்தது. தொழுநோய்கள் பரவுவதற்கு அவைகளே காரணம் என்ற வதந்தியே இந்த தடைக்கு காரணம். வாகனங்களில் நம்பர் பிளேட்களை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடும் பிரான்ஸ் தான். பிரான்ஸ் நாட்டில் தொண்ணூத்தி ஆறு சதவிகிதத்திற்கும் அதிகமான ஹைஸ்கூல் என்னும் பள்ளிகளில் காண்டம்களை கொண்ட வெண்டிங் மெஷின்களை அமைத்திருப்பார்கள்.
பிரெஞ்சு மொழி பிரான்ஸ் நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழியாக இருந்தாலும் உலக அளவில் அதிகம் பிரெஞ்சு பேசக்கூடிய மக்கள் ஆப்பிரிக்காவில் தான் வாழ்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் நகரில் டாக்ஸி டிரைவர்கள் லைசன்ஸ் பெற மட்டுமே இரண்டு லட்சம் யூரோக்கள், அதாவது இந்திய மதிப்பில் பதினைந்து லட்சம் ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். எனவேதான் பாரிஸில் டாக்ஸி எண்ணிக்கையானது மிகவும் குறைவாகவே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.